அண்ணன் சிவசங்கரன் கூட தான் இருக்காரு. ஆனா பிங்க் பஸ் எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். அந்த பஸ் ஃபுல்லா மகளிர் தான், மகளிரும் குழந்தைகளும் தான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ மகளிர் அந்த பஸ்ஸை பிங்க் பஸ்ன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. செல்லமா நம்முடைய தலைவர் பேரை சொல்லி 1-2 இடத்துல அந்த குறைகள் இருக்குமா, அந்த குறைகளை தயவு செய்து நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட சொல்லி நிச்சயமா சரி செய்யறோம். கண்டிப்பா அந்த திட்டத்தை கொண்டு வந்ததே மகளிருக்காக தானே. முதல் கையெழுத்து என் தலைவர் என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து. ஓசி பஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், அது உங்களுடைய உரிமை. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். பேசி முடிச்சிடுறேன் அண்ணா, இப்பதான் கொடியை கொடுத்தீங்க, அடுத்து பானையோட வந்துட்டீங்க, பேசி முடிச்சிடுறேன். பேசி முடிச்சுட்டு பேசி முடிச்சிடுறேன். அதே மாதிரி இன்னொரு திட்டம், பெண்கள் கல்லூரிக்கு போகணும். பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும், மேற்கல்வி படிக்கணும், காலேஜில் படிக்கணும், வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிற்கணும்னு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தலைவர் கொண்டு வந்தார். அதாவது பெண்கள் அரசு பள்ளியில படிச்சு மேற்கல்வி காலேஜுக்கு போய் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. இந்த 2 வருஷத்துல மட்டும் 3 லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே போல இப்ப ஆண்களுக்கும் தலைவர் கொண்டு வந்துட்டாரு தமிழ் புதல்வன் அப்படின்னு திட்டம். ஆண்களும் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு, அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு கல்லூரிக்கு போய் சேர்ந்தா ஆண்களுக்கும் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்துல 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை திட்டம் வழங்கப்பட இருக்கிறது. இதற்கு தலைவர் 360 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார், நிதி ஒதுக்கி இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டமா, இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், இதை கவனிங்க. அதாவது நம்ம காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. காலைல 6 மணி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அப்போ குழந்தைங்க, வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு சமைச்சு சாப்பாடு ஊட்டுறதுக்கு, டிஃபன் ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ வெறும் வயிற்றுல அமுச்சு விட்டுருவோம், சரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு. ஆனா நம்ம வேலைக்கு போனோம்னா பெற்றோர்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, நம்ம குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சோமே, அவன் பசியோட இருப்பானே, அவன் சாப்பிட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, தூங்கிட்டானா, இப்படிதானே யோசிச்சுட்டு இருப்போம். அதை போக்குறதுக்காகத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். தினமும் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள் தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போச்சுன்னா வெறும் வயிற்றுல இல்லாம சாப்பிட்டுட்டு அதன் பிறகுதான் கல்வி அப்படின்னு தைரியமா நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசை வாழ்த்துறாங்க. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, அது என்னங்க திராவிட மாடல் அரசுன்னு சொல்றீங்களே அப்படின்னு. இதுதான் திராவிட மாடல் அரசு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. நான் இந்த நேரத்தில் சவால் விட்டு சொல்றேன், இந்த 3 வருஷத்துல நம்முடைய அரசு செய்திருக்கக்கூடிய திட்டங்களை ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாராவது ஒரு பயனாளியாவது இருப்பாங்க.
இன்னொன்னு, இந்த திட்டத்தை பார்த்து நம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முறையாக நம்முடைய தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இப்போ இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா, கர்நாடகா மாநிலத்திலிருந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு செஞ்சு இந்த திட்டத்தை எப்படி இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துறீங்கன்னு சொல்லி அவங்களுடைய மாநிலங்களுக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய வெற்றி, இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இதன் பிறகு இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான திட்டம் உங்களுக்கு தெரியும். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு வாக்குறுதி, அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமும் செப்டம்பர் மாசத்துல ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிர் மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலமாக 1000 ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எத்தனை பேர் இதுல பயன்பெற்றிருக்கீங்க? கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேருக்கு வந்திருக்கு. எனக்கு உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வரல, எழுத்த வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல. கரெக்டா? சில குறைகள் இருக்கு. அம்மா, இது மிகப்பெரிய திட்டமா. கிட்டத்தட்ட இதுல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 மகளிர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இப்போ வரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு நாம் அந்த திட்டத்தை கொடுத்துருக்கிறோம். 1,16,00,000 பேருக்கு கொடுக்க தெரிஞ்ச தலைவருக்கு இன்னொரு 40 லட்சம் மகளிருக்கு கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பார். அந்த துறைக்கும் அமைச்சர் நான் தான். நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், கண்டிப்பாக. இப்போ தேர்தல் நேரம், இப்போ சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 5-6 மாதங்கள்ல அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த அனைத்து 1,60,00,000 மகளிருக்கும் இந்த திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். இது நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. இப்போ நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்க. நான் வந்தேன், பேசினேன், கிளம்பிடுவேன். அடுத்து இன்னும் இன்னைக்கு தேதி 31, இந்த மாசம் முடிய போகுது. இன்னைக்கு ஒரு நாள், அடுத்து 19ஆம் தேதி தேர்தல், 17ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடலாம். நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்து கடலூர் தொகுதிக்கு போறேன், அதுக்கப்புறம் புதுச்சேரி போறேன், பிரச்சாரத்துக்கு போறேன். காட்டுறேன் என்ன அதான் சின்னம் தான் உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆயிடுச்சே. இருங்க, இப்போ நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நான் வரேன், நான் பேசுறேன், நான் கிளம்பி போயிடுவேன். அடுத்து தலைவர் எப்ப வர்றாரு? அதாவது ஒரு படம் பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, தெரியுமா? இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும், கரெக்டாக தெரியும். நீங்கள்லாம் யூடியூப்ல பார்த்துருவீங்க. ஒரு பெரிய படம் வருதுன்னா ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் வந்து வெறும் ட்ரெய்லர் தான், சரியா? வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் யார் தெரியுமா?
நம்முடைய கழக தலைவர் தான் மெயின் பிக்சர். அவரு வருகின்ற 6ஆம் தேதி வராரு. வந்து உங்களை எல்லாம் சந்திப்பார். சந்திச்சு அவருடைய திட்டங்களை எல்லாம் சொல்லுவார், சாதனைகள் எல்லாம் சொல்லுவார். இன்னும் அதிகமா கேள்விகள் கேட்பாரு. அதிமுகவையும் ஒன்றிய பாசிச பாஜகவையும் கேள்வி கேட்பார். ஆனா அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 5 பேருக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்திற்கு நான் பொறுப்பு. இவங்களுக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சு ஒன்றிய பாசிச பாஜக அரசு நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமைகள்லாம் என்னெல்லாம் பறிச்சிருக்கு, நம்முடைய கழக ஆட்சி என்னென்ன சாதனைகள்லாம் செஞ்சிருக்கு, நாம என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கோங்கிற இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டயா நீங்க போய் கொண்டு சேர்த்து அடுத்த 10-18 நாள் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு நம்முடைய அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னா அதற்கு நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்க வேணும். ஏதோ udhayanidhi வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, ஜெயிச்சாருன்னு கிடையாது. நம்முடைய கழக தலைவர் வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, ஜெயிச்சாருன்னு கிடையாது. சிதம்பரம் தொகுதி மக்கள் நீங்க அந்த வெற்றிக்கு நீங்க உறுதுணையாக இருக்கட்டும், உறுதுணையா இருக்கணும். அந்த வெற்றியில உங்களுக்கு பங்கு இருக்க வேண்டும். அதை செய்வீங்களா? நாம செஞ்சிருக்கக்கூடிய இந்த பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைத்த சிதம்பரம் நகர கழக செயலாளர் மற்றும் நகரமன்ற தலைவர் திரு KR Senthilkumar அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நாம் இந்த நேரத்தில் நம்முடைய சாதனைகளை சொல்றோம், நம்முடைய திட்டங்களை சொல்றோம், நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்றோம் ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் இருக்கார். 10 வருஷம் இந்தியாவை ஆண்டிருக்கார். 10 வருஷம் இந்தியாவுக்கு ஏதாவது செஞ்சாரா? 2016ஆம் ஆண்டு திடீர்னு நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம என்ன பண்ணாரு? 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரா இல்லையா? மறந்துடாதீங்கம்மா. ஏடிஎம்ல நூத்துக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான முதியோர்கள்லாம் நின்று இறந்து போனாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தாரா? வந்து பார்க்கல. கோவிட் பெருந்தொற்று வந்துச்சு. நம்ம ஆட்சி அமைக்கும் போது இரண்டாவது பேரலை கோவிட். என்ன சொன்னாரு? வந்து பார்த்தாரா? தமிழ்நாட்டு மக்களை பார்த்தாரா? பார்க்கல. என்ன சொன்னாரு? எல்லாம் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, எல்லாம் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, யாராவது தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது செய்யப்படுவீங்கன்னு மிரட்டினாரா இல்லையா? ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு, எல்லாரும் வந்து விளக்கு பிடிங்க சொன்னாரா இல்லையா? எல்லாரும் வந்து விளக்கு பிடிங்க, எல்லாரும் கையில ஒரு தட்டு வச்சுக்கோங்க, எல்லாரும் சவுண்டு போடுங்க, ஒலி எழுப்புங்க, அந்த ஒலியை கேட்டு கொரோனா வைரஸ் பயந்து ஓடி போயிடும். இதுல பல பேர் செஞ்சாலும் செஞ்சிருப்பீங்க.
உண்மையை சொல்லுங்க, செஞ்சீங்கல்ல? பாத்தீங்களா? நம்ம செய்யலையா? சில பேர் பயத்துல செஞ்சிருப்போம். ஆனா இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிட் அப்ப வந்து பார்த்தாரா? சென்ற டிசம்பர் மாசம் சென்னையில மிகப்பெரிய மழை, வெள்ளம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், அதே போல தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, 6 மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு. பாலங்கள்லாம் இடிஞ்சு போச்சு, வீடுகள்லாம் போயிடுச்சு, மிகப்பெரிய உயிரிழப்பு, பயிர் சேதங்கள், ஆடு மாடெல்லாம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு. ஆனா நம்முடைய தலைவர் இழந்த ஒரு ஒரு குடும்பத்திற்கும் மதிப்பீடாக இழப்பீடாக 6,000 ரூபாய் கொடுத்ததுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். வீடு கட்டி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். 37,000 கோடி ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம். இந்த மாதிரி state disaster relief management fund இருக்கு, அதில் காசு கொடுங்க, 37,000 கொடுங்க, நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டார். ஒரு முதலமைச்சரா தார்மீக உரிமையில கேட்டார். ஆனா இது வரைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்கு? மிக்ஜாம் புயலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய ஒன்றிய அமைச்சருக்கு, ஒன்றிய பிரதமருக்கு நாம அத்தனை பேரும் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும் சரியா? இனிமே அவர் யார் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? இதுதான் திரு ஒன்றிய பிரதமர் அவர்களுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய புது பெயர். என்னம்மா அது? 29 பைசா. இனிமே இது செல்லா காசு தான். ஜூன் 4ஆம் தேதி மேல அவரும் செல்லா காசு தான். வெறும் 29 பைசா. ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா. சொல்லுங்க. இதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், ஏன் 29 பைசான்னு கூப்பிடுறோம்னு நான் அதுக்கு ஒரு காரணமும் சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம கட்டுற ஒரு ரூபாய்க்கு நாம ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டினா அவர் திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா தர்றாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் வெறும் 29 பைசா. ஆனா குஜராத் போன்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிகமா கொடுக்கிறார், கேட்காமே அதிகமா கொடுக்கிறார். குஜராத்ல சென்ற வருஷம் மிகப்பெரிய வெள்ளம் வந்ததுமா. வெள்ளம் வந்த அடுத்த நாள் போய் அங்க போய் மக்களை சந்திச்சு இழப்பீடு தொகையை கொடுத்துட்டு வந்தார். ஆனா இப்ப வரைக்கும் மிக்ஜாம் புயல் அடிச்சு 3 மாசம் ஆச்சு, தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் ஒரு பைசா கூட வரல. அதே மாதிரி மதுரைக்கு 2019ஆம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும், மதுரைக்கு வந்து 29 பைசாவும் பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களும் 2 பேரும் சேர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. இது வரைக்கும் வச்சது ஒரே கல்லு.
இதாம்மா அந்த கல்லு. இதுதான் அந்த உலக புகழ் பெற்ற எய்ம்ஸ் மருத்துவமனை. இதுதான் மருத்துவமனை. வச்சது ஒரே கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா வாய் கூசாம என்ன தெரியுமா சொல்றாரு, இது வரைக்கும் ஒரு ரூபா கூட இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கீடு சார், ஒதுக்கீடு செய்யல. ஆனா இதற்கு பிறகு பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க, கட்டி முடிக்கப்பட்டது, மருத்துவமனை துவங்கப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய தலைவர் சென்னையில அறிவிச்ச ஒரே வருஷத்துல கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை சென்னையில திறந்துட்டாரு. மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை மதுரையில திறந்துட்டாரு. மதுரையில ஏறு தழுவுதல் மாடுபிடி வீரர்களுக்கு, ஜல்லிக்கட்டு காலை வீரர்களுக்கு ஏறு தழுவுதல் மைதானத்தை திறந்துட்டாரு. நம்ம சொன்னதை அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம், செஞ்சு காட்டியிருக்கிறோம். எனவே நம்முடைய ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்பணும்னா, நம்முடைய மாநில உரிமைகள் எல்லாம் மீட்கணும்னா, இந்த கடந்த 10 வருஷத்துல அதிமுக ஆட்சியில மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தம்மையா இருந்த வரைக்கும் அவங்க உரிமைகள்லாம் விட்டு கொடுக்கல, கலைஞர் இருந்த வரைக்கும் விட்டு கொடுக்கல, மாநில உரிமைகளை விட்டு கொடுக்கல. ஆனா இந்த அடிமைகள் எல்லா உரிமைகளையும், மாநில உரிமைகள் அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க. மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை, இப்படி அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துருக்காங்கம்மா. நான் கேட்கிறேன், ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, எங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட் தேர்வு வேணான்னு 22 குழந்தைங்க இறந்திருக்காங்க. வந்து எட்டி பாத்தீங்களா? யார் வீட்டுக்காவது போனீங்களா? போய் துக்கம் விசாரிச்சீங்களா? அந்த 22 வீட்டு குழந்தைக்கும் போய் துக்கம் விசாரிச்ச ஒரே ஆள் நான் தான்மா. அதனாலதான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீட் தேர்வுல இருந்து எங்களுக்கு ரத்து வேணும் அப்படின்னு. தலைவர் அவர்கள் ஒன்றிய நம்முடைய இந்திய அறிக்கையில தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்கார். கண்டிப்பாக நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கப்படும். அதே போல இப்ப கேஸ் சிலிண்டர் விலை, தாய்மார்கள் வந்திருக்கீங்க, கேஸ் சிலிண்டர் விலை இப்ப எவ்வளவுமா? 2016 தேர்தல் வந்துருச்சுன்னு 29 பைசா நாடகம் ஆடுறாரு. உங்களுக்கு பரிசு கொடுக்கிறாராம். மகளிர் தினத்துக்கு பரிசா எவ்வளவு தெரியுமா? 100 ரூபா கம்மி பண்ணியிருக்காராம். 100 ரூபா. ஏத்துனது 800 ரூபா. என்னை விட நீங்க தெளிவா இருக்கீங்க. ஏத்துனது 800 ரூபாம்மா. இந்த 10 வருஷத்துல கேஸ் சிலிண்டர் ஏத்துனது 800 ரூபா, இப்ப 1100 ரூபா. நம்முடைய தலைவர் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டரோட விலை 500 ரூபாய்க்கு தரப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு.
அதே மாதிரி பெட்ரோல் விலை, 1 லிட்டர் பெட்ரோலோட விலை 75 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஒரு லிட்டர் டீசலுடைய விலை 65 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதுக்கெல்லாம் விட முக்கியம், இப்போ தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குல்ல நேஷனல் ஹைவேஸ், தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள், அனைத்து டோல் பூத்துகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம பயணம் பண்ணணும்னா ஒன்றியத்துக்கு காசு கட்ட தேவையில்லை. இதெல்லாம் நடக்கணும்னா உங்க கையில தான் இருக்கு. ஏப்ரல் 19ஆம் தேதி மிக தெளிவா இருங்க. இந்த பிரச்சாரத்தை அடுத்த 19 நாள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? 100 முடிஞ்சு 101வது பிறந்த நாள் ஜூன் 3ஆம் தேதி. வாக்கு எண்ணிக்கை என்னைக்கு? 4ஆம் தேதி. போன நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதியில் 39 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இதை விட ஒரு சிறந்த பரிசை கொடுக்க முடியுமா? 40க்கு 40 ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில அந்த வெற்றியை வச்சு கலைஞருக்கு இதை விட ஒரு சிறப்பான பரிசை கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக இதை செஞ்சு முடிப்போம். எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். பானை சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை அளிச்சு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்கு அளிச்சு மிகப்பெரிய லட்சக்கணக்கான, நீங்க சொல்லியிருக்கீங்க 3 லட்சம், மறக்க மாட்டேன், 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சு அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுக்காக அவர் போராடுவார், உங்கள் மக்களுடைய, இந்த தொகுதி மக்களுடைய குரலாக அவர் இருப்பார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.